விவிலியம் அறிவோம் வணக்கம் நண்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி யோவானுக்கு அருள திருவெளிப்பாடு அதிகாரம் நான்கு இதன் நான் ஒரு காட்சி கண்டேன் விண்ணகத்தில் ஒரு கதவு திறந்திருந்தது நான் முதலில் கேட்ட அதே குரல் எக்காலம் போல முழங்கியது இவ்விடத்திற்கு ஏறி வா இனி நடக்க வேண்டியதை உனக்கு காட்டுவேன் என்றது உடனே தூயாவி என்னை ஆட்கொண்டது விண்ணகத்தில் அரியணை ஒன்று இருந்தது அதில் ஒருவர் வீற்றிருந்தார் அவரது தோற்றம் படிகக்கல் போலும் மாணிக்கம் போலும் இருந்தது மரகதம் போன்ற அந்த அரியணையை சூழ்ந்திருந்தது சுற்றி இருபத்தி நான்கு அரியணைகள் போடப்பட்டிருந்தன அவற்றில் இருபத்து நான்கு மூப்பர்கள் வீற்றிருந்தார்கள் அவர்கள் வெண்ணாடை அணிந்திருந்தார்கள் தலையிலும் பொன்முடி சூடியிருந்தார்கள் அரியணையில் இருந்து மின்னலும் பேர் இறைச்சலும் இடி முழக்கமும் கிளம்பின அரியணை முன் ஏழு தீவட்டிகள் எரிந்து கொண்டிருந்தன அவை கடவுளின் ஏழு ஆவிகளே அரியணை முன் பழிங்கை ஒத்த தெளிந்த கடல் போன்ற ஒன்று தென்பட்டது நடுவில் அரியணையைச் சுற்றிலும் நான்கு உயிர்கள் காணப்பட்டன முன்புறமும் பின்புறமும் அவற்றுக்கு கண்கள் இருந்தன அவ்வுயிர்களுள் முதலாவது சிங்கம் போலும் இரண்டாவது இளங்காலை போலும் தோன்றின மூன்றாவதற்கு மனித முகம் இருந்தது நான்காவது பறக்கும் கழுகை ஒத்திருந்தது இந்த நான்கு உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஆறு சிறகுகள் இருந்தன உள்ளும் புறமும் நிறைந்திருந்தன தூயவர் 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 எல்லாம் வல்ல கடவுளாகி ஆண்டவர் இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் இவரே என்று அந்த உயிர்கள் அல்லும் பகலும் இடையராது பாடிக்கொண்டிருந்தன அரியணையில் வீற்றிருப்பவரை என்றென்றும் வாழ்பவரை அவை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்திய போதெல்லாம் இருபத்தி நான்கு மூப்பர்கள் அரியணையில் வீற்றிருந்தவர் முன் விழுந்து என்றென்றும் வாழ்கின்ற அவரை வணங்கினார்கள் தங்கள் பொன்முடிகளை அரியணை முன் வைத்து எங்கள் ஆண்டவரே எங்கள் கடவுளே மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீர் தகுதி பெற்றவர் ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே உமது திருவுழப்படியே அவை உண்டாயின படைக்கப்பட்டன என்று பாடினார்கள் அன்பர்களே இறை வார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்